கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தில் உங்கள் அனைவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய தினம் உங்களுக்காக கொடுக்கப்பட்ட வேத வசனம் மீகா 7ஆம் அதிகாரம் 18ஆம் வசனம். தமது சுதந்திரத்தில் மீதியானவர்களுடைய அக்கிரமத்தை பொறுத்து மீறுதலை மன்னிக்கிற தேவரீருக்கு ஒப்பான தேவன் யார்? அவர் கிருபை செய்ய விரும்புகிறபடியால் அவர் என்றென்றைக்கும் கோபம் வையார். உன்னை அடிச்சுக்கிட யாருமே இல்லைன்னு யாராவது நம்மை பற்றி சொல்கிறார்களா? உடனே நாம் சொல்ல வேண்டியது, ஒருவர் இருக்கிறார், அவர்தான் என் அப்பா இயேசு கிறிஸ்து. அவர்தான் நம்முடைய மீறுதலை மன்னிக்கிறவர், துதிகளில் பயப்படத்தக்கவர், அற்புதங்களை செய்கிறவர், அக்கினி நடுவில் இருந்து காப்பவர், சிங்கத்தின் வாயிலிருந்து ரட்சிப்பவர், பரிசுத்தத்தில் மகத்துவம் உள்ளவர், அவருக்கு நிகர் அவரே. ஏசாயா 66ஆம் அதிகாரம் 1ஆம் வசனத்தில், வானம் எனக்கு சிங்காசனம், பூமி எனக்கு பாதப்படி என்று சொல்லியுள்ளார். சங்கீதம் 11:4 கர்த்தருடைய சிங்காசனம் பரலோகத்தில் இருக்கிறது, அவருடைய கண்கள் மனுபுத்திரரை பார்க்கிறது என்று வாசிக்கிறோம். அப்படியானால் அவருடைய ரூபத்தை நம்மால் அளவிட முடியுமா? வானத்திற்கும் பூமிக்கும் இடைப்பட்ட அளவை யூகித்து கொள்ளுங்கள். அவருக்கு ஒப்பானவர் யார்? எனக்கு தெரிந்த ஆசிரியர் ஒருவர் மாஞ்சோலையில் அரசு உயர்நிலைப் பள்ளியில் பட்டதாரி ஆசிரியையாக பணிபுரிந்து வந்தார். தினமும் அம்பாசமுத்திரத்திலிருந்து மாஞ்சோலைக்கு அவர் சென்று வருவார். ஒவ்வொரு மாதமும் அதிக மழைக்காலமாக இருக்கும். எனவே உங்களால் இனிமேல் இப்படி தினமும் வந்து செல்ல முடியாது, இங்குதான் நீங்கள் தங்க வேண்டும் என்று சொன்னார்கள். அந்த ஆசிரியர், அவருடைய மகன் +2 படிக்கிறான், அதனால் என்னால் இங்கு தங்க முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். அந்த தேவன் என்னை பார்த்து கொள்வார் என்று சொல்லிவிட்டு தினமும் கால சூழ்நிலைகளை சாதகமாக்கி தாங்கப்பா என்று ஜெபிப்பதுண்டு. இப்படியாக 3 மாதம் கழிந்த பின் ஒரு மாணவி வந்து அந்த ஆசிரியரிடம் கேட்டார், அது எப்படி டீச்சர் பகலும் இரவும் மழை கொட்டோ கொட்டென்று கொட்டும், ஆனால் இந்த வருடம் இரவில் மட்டும் மழை, பகலில் மழை இல்லை, இது எங்களுக்கு ஆச்சரியமாய் இருக்கிறது என்றாள். அப்போதுதான் அந்த ஆசிரியர் சொன்னார்கள், என்னுடைய கர்த்தாதி கர்த்தரால் மட்டுமே காலநிலைகளை மாற்றி அமைக்க முடியும் என்று. பிள்ளைகள் சிந்திப்பதை அவர்களின் முக வேறுபாட்டின் மூலம் காண முடிந்தது. ஏனெனில் அவர்களால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை, ஆனால் கண்களால் பார்த்திருக்கிறார்கள். எனவே அனைவரும் ஏற்றுக்கொண்டனர். பார்த்தீர்களா? ஆம், எனக்கு அன்பானவர்களே, நமது ஆண்டவருக்கு ஒப்பான தேவன் யாருமில்லை. அவரால் மட்டுமே தண்ணீர்களை தமது கைப்பிடியால் அளக்க முடியும். இவ்வளவு பெரிய கர்த்தரை தெய்வமாக கொண்ட ஜனம் வேறெதுவும் இல்லை. நாம் பாக்கியவான்கள். ஜெபம் செய்வோம். அண்ட சராசரங்களையும் உமது பாதத்தின் கீழ் வைத்திருக்கிறவரே, எங்களுக்கு அவைகளின் மீது ஆளுகை செய்ய அதிகாரம் தந்தவரே உமக்கு கோடி கோடி ஸ்தோத்திரங்கள். எங்கள் ஒவ்வொருவரையும் உம்முடைய பாதையிலே வழி நடத்துங்க. ஆசீர்வதித்து எங்களை பாதுகாத்து நடத்துகிறதற்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமேன், ஆமேன். God bless you.